ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பலாப்பழ பால் சர்பத் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரஃபாக சாப் பண்ண பலாப்பழம் எடுத்துக்கோங்க. பால் ஊற்றி நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. கிளாஸில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. பாதாம் பிசு நைட்டே ஊற வச்சது சேர்த்துக்கோங்க. நம்ம பிளெண்ட் பண்ணதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் பலாப்பழத்தை சாப் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா அப்பப்போ வாயில் படும்போது க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும். அதுக்காக நீங்கள் ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறீங்கன்னா அதை சேர்த்துக்க வேண்டாம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஞாபகமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் அப்பப்போ அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.